நமஸ்காரம், நமஸ்தே. Bigg Boss Bigg Boss season nine Tamil இந்த வீடியோல நம்ம ப்ரொமோ த்ரீ உடைய ரிவ்யூ பத்தி கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை வர்றவங்க எல்லாருமே ஒரு லைக்கை தட்டிடுங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் நான் கேட்கல. சரியா? சேனலை சப்ஸ்கிரைப், வீடியோ லைக். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு அடமழை வந்து பெஞ்சு வெளுத்து வாங்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தூக்கி தும்சம் பண்ணி பிச்சு பின்னி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தொ தொலைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது. முதல் மழை ஆதிரை, இரண்டாவது மழை வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ருதி, மூன்றாவது மழை பார்வதி, இன்னும் ஒண்ணு எஞ்சி இருக்கு, அது யாரு தெரியுமா? எஃப் ஜே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு பயங்கரமான ஒரு ப்ரொமோ. bigg Boss அதனுடைய சூட்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கொஞ்சம் அப்படியே எகிர ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Okay, so that is very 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 good. I am proud of Bigg Boss. அந்த ஒரு ஹோஸ்டை உள்ள எடுத்துட்டு வந்து மூணு ப்ரொமோவுமே சும்மா கொளுத்துற பட்டாசா வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஓகே, அது வந்து எனக்கு ரொம்ப பிளசண்டாகவும் இருக்கு இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். மொதல் கொஞ்ச நாள் ஒரு நாலு நாள் அப்படியே கடுப்பா இருந்தது, இப்போ என்னடா கண்டஸ்டன்ட் சரியில்லை. இப்பயும் நான் சொல்றேன் கண்டஸ்டன்ட் சரியில்லை தான். பட் பார்வதி எல்லா ஆடுறவங்களையும் போட்டு அடிச்சிட்டோன்னு வைங்களேன், அவங்க அமைதியாயிருவாங்க. எவனை புகழ்ந்தோன்னு வைங்களேன், அவன் ஒரு ஆட்டத்தை ஆடுவான். ஸோ அடுத்த வாரம் திவாகரோடைய ஆட்டம் தான். சும்மா பிச்சு பின்னி செதறடிக்க போறாங்க, சும்மா பதறடிக்க போறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சும்மா எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சு தும்சம் பண்ண வேண்டிய நேரத்துல நம்ம வந்து இருக்கோம். இது bigg Boss nine Tamil, அடிச்சு நொறுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படிங்கிறது தான். ஸோ விஜேஎஸ் ஆன் ஃபயர். இன்னும் நிறைய ரோஸ்ட் வந்து இன்னைக்கு மட்டும் பத்தாது, நாளைக்கும் செய்யணும். சண்டேவும் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன், இந்த ஷோவுடைய லெவல் அப்படிங்கிறது மேலே போயிடும். அடுத்து இந்த கண்டஸ்டன்ஸ் வந்து ஒன்றும் பண்ணலனா கூட இவன் எதுனாலும் அடிப்பான் போலயே, பிச்சு எரிவான் போலயே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டே இருக்கணும். அதுதான் நமக்கும் ஒரு வெற்றி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு ப்ரமோ வந்து வந்து வருன்றான், உங்க அக்கா வேற ஒருத்தி இருக்கலாம் அக்கா அப்படின்ற மாதிரி அதுவும் ஒன்று வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்ப்போம், வர்றப்ப நான் போடுறேன். நீங்க இப்ப வீடியோவுக்கு லைக்கை பண்ணுங்க. ஓகே, ஸோ தருண் உள்ள வந்திருக்காப்புல, மாடரேட்டர் நந்துமா வந்திருக்காப்புல, திவ்யஸ்ரீ வந்தாங்களா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி வந்தாலும் சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பா பறந்தடிச்சு உள்ள போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் அப்படிங்கிறது தான். சரி, என்ன இருக்கு இன்னைக்கு? பார்வதியை போட்டு பொழக்கிறாங்க. அதாவது இந்த இதுல டைரக்டர் கட்டு அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, யார் வந்து அப்படி பண்றான்னு சொன்னோடனே வியானால இருந்து பிரவீன்ராஜ்ல இருந்து எல்லா பயலும், எப்படி பூரா பயலும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டாட்டத்தை போடுறேன்னு சொல்லிட்டு பார்வதி தான் இறக்குறாங்க. பார்வதிக்கு அப்பயே வந்து கண்ணுல இருந்து நீர் வந்துருச்சு. என்னடா இது இன்னைக்கு கண்ணு ரொம்ப வேர்க்குது, ஜாம் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரே ஃபீலிங் வந்து அங்கேயே நம்ம மேடம் வந்து ஆயிடுச்சு. ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சா ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா அடி ஒன்றும் இடி மாதிரி விழும் அப்படின்ற மாதிரி அடமலை பொழுத்து பெய்ய ஆரம்பிக்குது. எல்லாரும் வந்து கனிலாம் ஏஞ்சி வந்து ரொம்ப இது பண்ற மாதிரி பேசுறா, ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுறா. கெமிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா வந்து பேசலாம், ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுறா அப்படின்ற மாதிரி போட்டு எல்லாரும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏம்மா நான் கேம் தானே ஆடினேன் அப்படின்ற மாதிரி. கனிக்கிட்ட அவங்க வந்து எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அக்கா அவன் அந்த இதுல இப்படி இருந்தாங்க, இந்த இதுல இப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ட்ரிகர் பண்ற மாதிரியே வந்து பேசுனாங்க. ஆனா நான் ஓப்பனா சொல்றேன், பிக் பாஸ்ல பார்வதி வேணும். அவங்க இருக்க இருக்க தான் கண்டென்ட். நான் இப்பயும் சொல்றேன், கண்டிப்பா பார்வதி நூறு நாள் மெட்டீரியல் தான் பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும். அவங்க சர்வைவருக்குலாம் லாய்க்கு இல்லை, பட் பிக் பாஸுக்கு அந்த பெண் ஒரு நல்ல பெண், ஒரு தரமான ஒரு பெண்ணும் கூட அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்துக்கலாம். ஓகே, ஸோ அந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான ஒரு கண்டஸ்டன்ட், பொட்டன்ஷியல் பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அட்டி அடி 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 குலிக்கே வந்தாலே மாதிரி விஜய் சேதுபதி இறங்கிட்டார். நீங்க என்னம்மா இன்னொருத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக ரியலிஸ்டிக்கா நீங்க பண்ற வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து அதை அப்படியே நீங்க வந்து சொல்றீங்க. அந்த மெட்டீரியல்லாம் இங்க வேண்டாம், you go with your flow, அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம். அதாவது நீ வந்து அது அதுவா தெரியும் மக்களுக்கு. நீ வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், இல்லை ஒரு வெங்காயம் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒன்று கொடுக்கணும் மக்களுக்கு, நீ போய் சொல்லணும், உன்னுடைய ஈர வெங்காயம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். திவாகர்கிட்ட போய் ஒரே அழுக, சின்ன பிள்ளை மாதிரி, ஐயோ முடிச்சுட்டாய்களே. நான் இதே தான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு மூணு ரோஸ் சொன்னா கரெக்டா நடந்துச்சா? பக்காதான். கெமி இவ கெமி தான் இப்போ வந்து பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்க. கெமியை மிஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி நாளைக்கும் கெமியை கவர் பண்ணிட்டாருன்னு வைங்க. எஃப்ஜேவும் இன்னைக்கு இருக்கு போல தெரியுது லைட்டா. ஸோ எஃப்ஜேவையும் கெமியையும் முடிச்சிட்டாங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் முழுக்க முழுக்க பிக் பாஸ் ஹோஸ்ட்டுக்கு ஒரு கடந்தெடுத்த ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கிறத பக்காவா ப்ரூவ் பண்ணிடுவாரு. அந்த ரெண்டையும் பண்றாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இன்னும் ஒரு நாள் எபிசோட் இருக்கு அப்படிங்கிறப்ப எங்களுக்கு என்ன கேட்டோம் மக்கள்கிட்ட, மக்கள் என்ன கேட்கறோம் அவங்க கிட்ட, ஜஸ்ட் கொஞ்ச நேரம் லைட்டா வந்து பாத்தீங்கன்னா அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆஹ் என்ன சொல்றது ஒரு ஃபயர் அப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிதான் சொல்றோம். வேற என்னங்க பெருசா எதிர்பார்த்தோம் உங்ககிட்ட இருந்து? ஆஹ் வேற என்ன எதிர்பார்த்தோம்? வேற ஒண்ணும் எதிர்பார்க்கல. அதனால அதை நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எஃப்ஜே ரோஸ்ட்லாம் இருக்கு இருக்கு இருக்கு, ப்ரொமோல வரல, அவ்வளவுதான். எஃப்ஜே ரோஸ்டும் இருக்கு, கம்ருதீனும் இருக்கு, பார்வதியும் இருக்கு, அதிரையும் இருக்கு, கலந்த கலவையாக இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இந்த ப்ரொமோல என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சொட்டாத பட்டாசான பிடிக்கிற டென் தௌசண்ட் வாலா டே அப்படின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கவித்துவமான பாடல், டியூட் படத்துல இருந்து டியூ அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். ஒன்றும் கிடையாது, பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, ஃபேன் ஓடுது, அது கொஞ்சம் ஃபாஸ்டா ஓடுது, அதனால தான் கேட்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுவே தூசியில பட்டு பட்டு ஆஹ் குறைஞ்சிரும் ஸ்பீடு, அப்புறம் கேட்காது. அதனால கவலைப்படாதீங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எனக்கு வந்து சொல்லுங்கள். பார்வதியை பொளந்து விட்டார்கள், பார்வதி கதற ஆரம்பித்து விட்டாள் அப்படின்ற மாதிரி தோணுது. சரியா? தோணுது இல்ல, உண்மையிலே அப்படிதான் அப்படிங்கிறது தான். ம் வாரே வெளியே போகணுமா? வெளியே போயிட்டு மிச்சம் இருக்க பைத்தியம் கூட சும்மா உட்கார சொல்றீங்களா? நீங்க வேற பேசாம இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, இன்னைக்கு சொல்லுங்க எப்படி இருந்துச்சு ப்ரோமோ? மூணு ப்ரோமோ நல்லா இருந்துச்சா? பட்டாசா? ஆ, இதுல நம்ம அண்ணன் திவாகருக்கு ஒரு ப்ரோமோ இல்லையே. ஐயையோ, ஆமால, எங்க அண்ணன் திவாகருக்கு ப்ரோமோ இல்லாம போச்சே அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. நம்ம சொன்ன மாதிரி அழுதுட்டாங்களா? நம்ம சொல்றது எப்பயாவது இந்த மாதிரி திடீர்னு நடக்கும். நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தகவல் வந்து சொல்றது கிடையாது, ஒரு சும்மா ஒரு ப்ரெடிக்ஷன் தான் எல்லாமே. இன்னைக்கு எபிசோடு. அப்போ நாளைக்கு, அதான் நாளைக்கு கெமியும் சும்மா ஒரு கேப்டன் பத்தி துஷார் பத்தி கேட்கறது இந்த மாதிரி தான் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டாஸ்க், சின்ன டாஸ்க், கொஞ்சம் அந்த கண்டஸ்டன்ஸை அப்படி தூக்கி விடுறதுக்கு, யார் புலி, யார் எருமாடு, யார் வந்து கண்ணுக்குட்டி அப்படின்ற மாதிரி டாஸ்க் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி. அதாவது ஒரு டாஸ்க் சொல்றேன். ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனா முதல் ரெண்டு ப்ரோமோக்கு இருக்க ஃபயர் இதுல இல்லை, இல்ல பயங்கரமான ஒரு ஃபயர் இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எலிமினேஷனுக்கு வருவோம். காந்தி காந்தி ஓமை காந்தி எங்கள் வீட்டு செல்லம் நீயே அப்படின்ற மாதிரி பிரவீன் காந்தி அவர்கள் இந்த வாரம் எலிமினேட் இருக்காரு. பட் it's okay, ஏன்னா அவர் பெரிய இம்பாக்ட் வந்து இந்த கேம்ல வந்து கொடுக்கவும் மாட்டார்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் சேஃப் பிளே, இளைஞருக்கு வழிகாட்டுறேன்றாரு, என்னோட இளைஞர்களுக்கு வழி விடுறேன்றாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆள் வந்து வெளியே போறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் தான். சரியா? போட்டோம், போயிட்டு நல்ல கண்டஸ்டண்டா ஒரு அஞ்சு பேர் உள்ள இறக்குனாங்கன்னா கோயில் கார்டில் நல்லா இருக்கும்னு பார்க்க முடியுது. ஓகே, இருக்கு, கண்டிப்பா இருக்கு. கமருதீன் திவாகர் விஷயத்துலதான் பேசுவாங்கங்க. இப்ப தண்ணி இஷ்யூ எடுத்து அதுதான் பேசியிருப்பாங்க இன்னைக்கு ஃபுல்லா, அதுதான் கமருதீன் திவாகர் இஷ்யூ இன்னைக்கு தான். ஓகே, ஸோ அதனால பட்டாசா நம்ம வந்து ஆஹ் பறக்க விட போறோம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்துமே. இப்ப நம்ம கமெண்ட்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு லைட்டா அப்படியே ஓட்டி ஓட்டி பார்த்துருவோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சேதுபதி வந்துட்டு அடிச்சு நகர்த்துறாப்புல, ஆஹ் பயங்கரமா பேசுற ஆக்ஷன் கட்டு உடனே அவங்க பாயிண்ட் ஆயிரும். பாயிண்ட் எடுத்தோடனே பாயிண்ட் ஆயிருமா. துஷாரை வந்து அப்படியே அணை கட்டினாங்கல்ல, அதை போய் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா போய் பார்க்கணும், பேசணும்லாம். இன்னொருத்தவங்களுக்கு ஸ்பேஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நான் ஒரு விஷயம் பண்ணது அவங்களுக்கு அவ்வளோ ஹர்ட்.
கெமி வந்துருச்சு அடுத்து. கெமி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு கெமி வயிறு மேட்டு நாளைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா வரும். அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ட்ரிகர் பண்ற மாதிரி கெமியை பேசணும், அது தப்பு தானே, தப்பு தானே, தப்பு. அடி அடி அடின்னு அடிச்சுட்டாங்க.
இதெல்லாம் வந்து நீ கூட எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாரு விஜய். ரொம்ப அடிக்கல பார்வதியை, சரியா? அதாவது வெளியே இருந்து என்ன உங்களுக்கு புரியுதுன்னு சொல்லப்படுது உங்கள்கிட்ட, அவ்வளவுதான், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அதனால அது பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி அது அப்படி சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்காது, நாகரிகம் கிடையாது. ஒரே போடு ஒன்று திவாகர்கிட்ட போய் ஒரே அழுக, நம்ம பாரு அப்படின்ற போய் ஒரே அழுக, அதோட வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி இந்த ப்ரோமோ தூக்கி போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவ்வளவுதான், பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. ஆஹ் மற்றவங்களை விட பாரு ஒன்றும் பண்ணலையே ப்ரோ. பாருக்கு ரொம்ப ரோஸ்ட்டு ரம்யா கெமி எஸ்கேப்பா? இல்ல ரம்யா கெமி, ரம்யா என்ன பண்ணா? ரம்யா ஒன்றும் பண்ணலையே. திவாகர் கைதட்டில் வரும்போது கமருதீன் ஃபேஸை பார்க்கணும் ப்ரோ. கண்டிப்பா அலற விட போவாங்க. டாக்ஸிக் கண்டென்ட்ஸ் எல்லாரையும் அடிச்சா நாளைக்கு கண்டென்ட்டுக்கு என்ன பண்றது ப்ரோ? இல்ல ஒரு ஒரு டாபிக்கா ஒண்ணு ஒண்ணா செய்வாங்க, சிறப்பா தரமா செய்வாங்க, சரியா? அதனால கண்டென்ட் இருக்கும் கண்டிப்பா. அரோரா மண்டையில திவாகர் நல்லா இருக்குமாமா? யாருக்கு சொம்படிக்காம இருந்தாலே போதும் விஜிஎஸ். ஆமா ஆமா, அது ஒண்ணு இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே பண்ணுவாங்க. kamal சாரே அந்த விஷயம் பண்ணுவார், தப்பு பண்ணுவார். நல்லா போயிட்டு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு நான் வந்து ஏதாவது வந்து என்ன சொல்ல அப்படின்ற மாதிரி மாயாவுக்கு சொம்படிச்சிட்டு இருந்தார்ல. ஓகே, என்ன சைதை தமிழரசி தாக்கப்பட்டாரா? இவன் கொடுப்பான் கண்டென்ட் இனிமே. இல்ல இல்ல, அவங்க தாக்கப்பட்டா அமைதியா இருக்கிற ஆள் கிடையாது பார்வதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பார்வதி எவ்வளவு தூரம் அடிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா வரக்கூடிய ஒரு ஆளு. ஓகே, நான் இப்ப சொல்றேன். பின்னி பிறகு வி ஏ சேதுபதி ஐயோ ஏன்டா நம்மளை அடிச்சோம்ன்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருவா. கவலையப்படாதீங்க, அடிச்சு நொறுக்கிறதுல பார்வதி நம்பர் ஒன். அதனால ஒன் பார்வதி கிட்ட hundred Maya. Exactly. Yellow card யாராவது இருக்கா? இல்ல இல்ல, வாய்ப்பு இல்லை. எல்லோ கார்டு ரெட் கார்டு குறும்படம்லாம் கிடையாதுங்க, ஒன்லி ரோஸ்ட் தான். ஓகே ப்ரோ, இந்த கலையரசனும் இதுவும் பண்ற மாதிரி தெரியல. அவன் நாக்கில் சூடத்தை வச்சு அதை ஏத்துனாதான் எல்லாத்துக்கும் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறது தான். உங்க ரிவ்யூ ரியலி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுறீங்க ப்ரோ. நமக்கெல்லாம் பயம் இல்லைங்க, நேராக பேசிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளவுதான். நம்ம காசு யார்ட்டையும் வாங்குறது கிடையாது. இந்த மாதிரி ரிவ்யூ கொடுக்குறேன், கொஞ்சம் இது பண்ணுங்க அது பண்ணுங்க, my no no no, நம்ம மனசுக்கு தோன்றதை பேசிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ எவன்கிட்டயா ஒரு டம்மி பீஸை கொண்டு காசை வாங்கிட்டோம்னு வைங்க, அவனுக்கு தான் சொம்படிக்கணும். அவன் ஒன்றும் பண்ணாலும் பரவாயில்ல, பண்ணாம வச்சுட்டு நான் வந்து அழகா இருக்கேன் நான் அடிக்க முடியாது, அது ரொம்ப டஃப். அதனால நம்ம வந்து அடிச்சு நோக்கிறோம். Enjoying the stream, don't forget to like, share and subscribe. Tarun, ஏன் பயங்கரமா போட்டிருக்கையா கமெண்ட்டு, தாறுமாறா இருக்கப்பா. ஆ அப்படியே டாலரு தருண் சொம்பு அடிச்சா போர் அடிக்கும் ப்ரோ. அது நைட்டு கேட்போம். ஆமா நைட் நைட்டு ஆ நைட்டு கேட்போம். என்ன சை? ஆனா நெக்ஸ்ட் வீக் ஹவுஸ் சேஞ்ச் இருக்குமா? ஹவுஸ் சேஞ்சா? அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கிடையாது. ஹவுஸ் சேஞ்ச் வாய்ப்பு கிடையாது. டாலர் நைட்டு வரும். தருண், நீ மதியம் ரெண்டாவது ப்ரோமோ எங்க போன ஆளை காணோம். கலையரசனை ஏன் ப்ரோ எவிக்ஷன் பண்ணல? ஏங்க அதான் பயமா இருக்குங்க எனக்கு. உங்க ரிவ்யூ சூப்பர் ப்ரோ, நல்லா பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க நன்றிங்க. நூறு ரூபா வந்திருக்கு, டாலர் வரல, ரூபா நோட்டு வந்திருக்கு. ரொம்ப நன்றி bro. Subbu we bro, Kamaruddin Sabari fight ஃபோர்ஸ்டா இருக்கு. அவங்க சும்மா கண்டென்ட்டுக்காக பண்றாங்கன்னு தான் தோணுது எனக்கும். But it's okay, it happens. Okay bro, எனக்கு ஒரு டவுட். எஸ்டர்டே நந்தினியை காப்பா காத்துனாங்க பிரதர், சபரி கமருதீன் தானே ஃபைட் பண்ணாங்க?
இல்ல இல்ல தண்ணி விஷயங்க, தண்ணி விஷயம் கேட்டதுமே ருபீஸ் தான் நமக்கு. ஆஹ் தண்ணி விஷயத்தை சண்டை போட்டாங்க. மார்ஸ் திவாகர் பாரதியை விட்டு விலகி தனியா கேம் பிளே பண்ணா அவர் நல்ல கேம். ஆமா கண்டிப்பா. பார்வதி ஹிண்ட் ஓகே சாமி. அப்புறம் அடுத்த next week luxury house work பண்ணுவாங்களா, லைக் குக்கிங்? இல்ல அது இருக்கும், பட் சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஓகே சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு தெரியல. நந்தினிக்கு பதிலாக நீங்க போயிருக்கலாம் ப்ரோ. ஆமா நான் போய் என்ன பண்றது, நீங்க வேற. டைட்டில் வின்னர்னு சொல்லி ஒருத்தரை சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்க. சும்மா சொல்லவா, சும்மா சொல்லவா, சும்மா சும்மா நான் சும்மா தான் சொல்றேன் சரியா? என்ன ஒரு வார்த்தை டார்கெட் பண்றோம். போஸ்டிங் ஆஃப் கமருதீன். ஓ ஜம்மி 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 வியானா வேணாம் அப்படின்றீங்களா? எனக்கு என்னமோ தோணுதுங்க. தண்ணி லைட்டு ஓகே பிரதர். நந்தினிய ஷவுட் பண்ணாங்க புரியல. ஓ சபரி சொல்றீங்களா? அது தெரியல என்ன பிரச்சனைன்ட்டு. ரொம்ப ஃபோர் வரும்னு நினைக்கிறேன். கமுரு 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 இன்னைக்கு கம்முன்னு உட்காரு. ஓகே லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரைட் ஏன்னா அதான் எனக்கும் தோணுது ப்ரோ, எனக்கும் தோணுது. ஆனா அவங்க பேசுறதுல கொஞ்சம் நியாயம் இருக்கிற மாதிரி எனக்கு படுது. ஆ நீங்க பேசுறது எனக்கு கொன்னுதுடா என்னமோ சொல்லிச்சு அதுன்னு. நீங்க எல்லாம் மீறுறீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்குங்கல்ல அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு. அது ஒண்ணுதான் பயமா இருக்கு அதுகிட்ட. மற்றபடி ஓகே தான், பாயிண்ட் கீண்ட்லாம் வைக்கிறது. ம் பார்வதியை விஜேஎஸ் பழக்கும் போது ஸ்பைடர் எஸ்ஜே சூர்யா ஃபீல் வருதா? அடே அப்படி என்னடா அவ தப்பு பண்ணா? எனக்கும் வியானா கொஞ்சம் தோணுது, எனக்கும் தோணுது, உங்களுக்கும் கேட்கிறதோ? சரி சந்திப்போம் மீண்டும். Okay bye. சனிக்கிழமை நிகழ்வுகள் அடுத்த வீடியோ இறக்குறேன் சரியா? Tata bye bye. Vijay, I don't understand how can you feel for this season. Clearly scripted, they saw the show. அட நோலு, அப்புறம் பார்ப்போம். பாய்.